அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி தை மாசத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வாக்கியத்தை பதினோரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், கத்த கத்தையா உங்க வீட்ல பணம் சேர ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம செய்கின்ற காரியங்கள்ல வெற்றியையும் நல்ல ஒரு பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். தை மாசத்துல வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு. இதோட கூட்டுத்தொகைன்னு பார்த்தா ஆறுங்கிற நம்பர் வரும். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில வெள்ளிக்கிழமை நாள்ல, அதாவது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல ஆறுங்கிற கூட்டுத்தொகை வர்ற தேதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல ஒன் ஒன் ஒன்னுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தை மாசம் பதினொன்னாம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி. அந்த வகையில ட்ரிபிள் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு டபுள் ஒன் டபுள் ஒன்னுங்கிற சேர்க்கையும் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு நமக்கு தை மாசம் பதினொன்னாம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சாயங்காலம் ஆறு மணி இருபத்தி மூணு நிமிடங்களுக்கு மேல ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய பதினொன்னாவது திதி. அந்த வகையில பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச எளிமையான ஏதாவது ஒரு வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமும் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நமக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் இந்த நாள்ல செய்ய வேண்டிய கல்லுப்பு பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை நீங்க சுத்தி வச்சாலே போதும், எக்கச்சக்கமா உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் முடிவுக்கு வரும், நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லி ரெண்டாவது வீடியோல ரெண்டு சக்தி வாய்ந்த பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, டபுள் ஒன் டபுள் ஒன்னுங்கிற சேர்க்கையும் ட்ரிபிள் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். இப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத, பத்து பைசா கூட செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மூன்று லெவல்ல நான் பெனிஃபிட்ஸ் கொடுக்கறேன். இதுல சில்வர் லெவல்னு ஒரு லெவல் இருக்கு. இந்த லெவல்ல ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பர்ஸ்க்கு சூட்சமமான பரிகாரங்கள், அதுவும் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத பரிகாரங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நேத்து சில்வர் மெம்பர்ஸ்க்கு நான் என்னுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணக்கூடிய இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு தான் அந்த வீடியோ கிடைக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு மேல பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். இதுல பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி ஒரு நிமிடங்கள். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்டான ஒரு டைமா இருக்கு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதுன்னா பரவாயில்ல, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, வறுமை இருந்தாலும் சரி, அதே மாதிரி கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒன்ல இருந்து லெவன் வரைக்கும் நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நம்பரை போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். இது ரெண்டுல ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல பதினோரு முறை நீங்க எழுதுங்க. முதல்ல இங்கிலீஷ்ல அந்த அஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Every action I take is guided by divine energy and leads to me to wealth. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க, நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் தெய்வீக சக்தியால் வழிநடத்தப்பட்டு என்னை செல்வத்தின் வழியில் அழைத்து செல்கிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ இந்த அஃபர்மேஷனை பதினோரு முறை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி அஃபர்மேஷன் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. பூஜை அறையிலையும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பீரோல வச்சுக்கலாம், உங்க பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல இப்படி எங்க வேணாலும் வச்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனா உங்க கிச்சன்ல ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அங்க கூட வச்சுக்கலாம். ஆனா தூசி குப்பை இல்லாத இடமா, சுத்தமா இருக்கக்கூடிய இடமா பார்த்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பணத்தோட சேர்த்து இந்த பேப்பரை வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு கேப்பீங்க. இந்த பேப்பரை நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த செலவே இல்லாத பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.